ஒருவாரம் தான் கெடு. விவசாயிகளுக்காக Annamalai எடுத்த முடிவு இதுதான் காரணமா? பவானிசாகர் அணையிலிருந்து வெளியேறும் உபரி நீரை கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கும் வறட்சி உள்ள நீர்நிலைகளுக்கு செல்லும் வகையில் அங்குள்ள விவசாயிகள் பயன்பெற அறிமுகம் செய்யப்பட்ட திட்டமே அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இந்த திட்டத்தை விரைவில் செயல்படுத்தி விடுவோம் என அவ்வப்போது தமிழக அமைச்சர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் இன்னும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அரசு செயல்படுத்தவில்லை. இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய Annamalai உண்ணாவிரத போராட்டம் குறித்து பேசினார். அதில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை உடனடியாக தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் என வரும் ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் பாஜக விவசாய அணி தலைவர் GK Nagarajan தொடர் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்ள உள்ளார். அப்போது பாஜக தலைவர்களும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம் என அறிவித்திருக்கிறார். இந்த தொடர் உண்ணாவிரத போராட்ட முடிவு எதற்காக என்றால், தமிழக முதல்வரும் தமிழக அமைச்சர்களும் தொடர்ச்சியாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் குறித்து கூறி வருகின்றனர். கடந்த மார்ச் 24, 2022 இந்த திட்டம் 2022 ஜூன் மாதம் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என கூறினர். அடுத்து அமைச்சர் துரைமுருகன் 7 ஆகஸ்ட் 2022 வரும் என கூறினார். அப்போதும் வரவில்லை. 2022 டிசம்பர் மாதம் செயல்பாட்டிற்கு வரும் என கூறினார். அடுத்து முதல்வர் mkstalin முதலில் 25/8/2022 வரும் என கூறினார். பின்னர் 2022 டிசம்பரில் இந்த திட்டம் பயன்பாட்டுக்கு வரும் என கூறினார். அடுத்து அமைச்சர் முத்துசாமி 8 மார்ச் 2023 செயல்பாட்டுக்கு வரும் என கூறினார். திமுக MP R ராசா கூறும்போது 2023 ஆகஸ்ட் மாதம் அமலுக்கு வரும் என கூறினார். அடுத்து அமைச்சர் துரைமுருகன் 2023 டிசம்பர் மாதம் எல்லா பணிகளும் நிறைவுற்றதாக கூறினார். 4 ஜனவரி 2024 நாங்கள் போராட்டம் அறிவித்த பிறகு அமைச்சர் முத்துசாமி இன்னும் ஒரு வாரத்தில் திட்டம் செயல்படுத்தப்படும் என கூறினார். இவ்வாறு அமைச்சர்கள் தமிழக முதல்வர் கடந்த 39 மாதங்களாக கூறி வருகின்றனர். மக்களை ஏமாற்றியும் வருகிறார்கள். மேலும் Annamalai கூறும்போது, எங்கள் முதல் கோரிக்கை அத்திக்கடவு அவிநாசி திட்டம் உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும். காவிரியில் அதிகளவு நீர் வருகிறது. ஆதலால் உபரி நீர் பவானிசாகர் அணைக்கு வந்துவிட்டது. சோதனை ஓட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். அடுத்து விவசாயிகள் நிலத்தில் பதித்துள்ள தண்ணீர் பைப்புகளுக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்ட நிதியை வழங்க வேண்டும். இன்னும் ஒரு வாரம்தான் கெடு. அதற்குள் விவசாயிகள் கணக்கில் வரவு வைக்க வேண்டும். ஏற்கனவே இந்த திட்டத்திற்கு 1652 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த நிதி கஜானாவில் இருக்கிறது. அரசு கையெழுத்திட்டால் விவசாயிகளுக்கு பணம் வந்துவிடும். அடுத்து மத்திய அரசு கடந்த 2021 அறிவித்த அணை பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்தி தமிழகத்தில் உள்ள அணைகளை பாதுகாக்க வேண்டும். ஏற்கனவே பவானிசாகர், திருமூர்த்தி, அமராவதி, ஆழியாறு அணைகளில் உள்ள சில ஷட்டர்கள் சேதமடைந்து நீர் வெளியேறி வருகிறது. அதனை பாதுகாக்க தமிழக அரசு அணை பாதுகாப்பு சட்டத்தை செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 3 முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி தமிழக பாஜக சார்பில் வருகிற ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் ஈரோட்டில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என பாஜக மாநில தலைவர் Annamalai செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.